ரூட் ஒன் ப்ளஸ் இருபத்தைந்து பை நூற்றி நாற்பத்தி நாலு ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் எக்ஸ் பை பன்னெண்டு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஏ ஜீரோ, பி ஒன்று, சி ரெண்டு, டி மூணு. ஃபஸ்ட்டு ரூட்டுக்குள்ளே உள்ள வேல்யூ பாருங்கள். நூற்றி அறுபத்தொம்போதை ஒன்றோட பெருக்குங்க. ஒரு நூற்றறுபத்தொ நூற்றறுபத்தொம்போது ப்ளஸ் இருபத்தேழு பை நூற்றறுபத்தொம்போது அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த நூற்றி அறுபத்தொம்போதையும் இருபத்தேழையும் கூட்டிங்கன்னா நூற்றி தொண்ணூத்தாறுன்னு கிடைக்கும். நூற்றி தொண்ணூத்தாறுன்றது பதினாலு ஸ்கொயரோட வேல்யூ. நூற்றி அறுபத்தொம்போதுன்றது பதிமூணு ஸ்கொயரோட வேல்யூ. அப்போ ரூட்லேருந்து வெளில எடுக்கிறப்ப பதினாலு பை பதிமூணுன்னு கிடைக்கும். ஈக்குவலுக்கு அந்தாண்ட உள்ள ஒன்று ஈக்குவலுக்கு முன்னாடி வரப்போ மைனஸ் ஒன்றுன்னு வரும். அப்போ பதிமூணு மைனஸ் ஒன்னோட பெருக்கிறப்ப பதினாலு மைனஸ் பதிமூணு பை பதிமூணுன்னு வரும். பதினாலில் பதிமூணு போயிட்டுனா ஒன்று. அப்போ ஒன்று பை பதிமூணு ஈக்குவல் டு எக்ஸ் பை பதிமூணுன்னு வரும். அப்போ எக்ஸுக்கு கீழே வகுத்தில் உள்ள பதிமூணு ஈக்குவலுக்கு அந்தாண்ட போகிறப்ப பெருக்கல் வரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பதிமூணு பை பதிமூணு. பதிமூணு பதிமூணு அடிச்சிங்கன்னா ஒன்று. அப்போ எக்ஸோட வேல்யூ ஒன்று. ஆப்ஷன் பி தான் இதுக்கு ஆன்சர். ஒம்பது பவர் எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது பவர் எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. ஏ ஒன்று, பி ஜீரோ, சி ஒன்று பை ரெண்டு, டி ஒன்று பை மூணு. ரெண்டு இடத்துல ஒம்பது பவர் எக்ஸ் இருக்குது. அப்போ ஒம்பது பவர் எக்ஸை மட்டும் வெளில எடுப்போம். அப்போ ஒன்று ப்ளஸ் ஒன்று அப்படின்னு இருக்கும். அடுத்தது ஒன்று ஒன்று கூட்டிங்கன்னா ரெண்டு. ஒம்பது பவர் எக்ஸோட ரெண்டு பெருக்கல்ல இருக்குது. ஈக்குவலுக்கு அந்த போகிறப்ப வகுத்தல்ல மாறும். அப்போ ஆறு பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, முய் ரெண்டு ஆறுன்னு அடிபட்டுரும். ஒம்பது பவர் எக்ஸ் ஈக்குவல் டு மூன்று. ஈக்குவலுக்கு அந்த மூணு இருக்குது. அப்போ ஈக்குவலுக்கு முன்னாடியும் அடிமானம் மூணு கொண்டு வரணும். அப்போ ஒன்பதை மூணு பவர் ரெண்டு அப்படின்னு எழுதிக்கலாம். இது A power m whole power n ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ ஏ பவர் எம்என். அப்போ மூணு பவர் ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு மூன்று. அடிமானம் ரெண்டும் ஒன்றா இருக்குது. மூணுன்னு அடிமானம் ஒன்றா இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம்? அடுக்கு மட்டும் எடுத்துக்க முடியும். அப்போ ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று. எக்ஸோட பெருக்கில் இருக்க ரெண்டு ஈக்குவலுக்கு அந்த போகிறப்ப வகுத்தல்ல மாறும். அப்போ எக்ஸோட வேல்யூ ஒன்று பை ரெண்டு. Three power root three x plus one equal to இருபத்தி ஏழு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஏ ரெண்டு பை மூணு, பி எட்டு பை மூணு, சி மூணு பை எட்டு, டி மூணு பை ஐந்து. நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா அடிமானம் ரெண்டையும் ஒன்றாக்கலாம். அப்போ ஈக்குவலுக்கு அந்தாண்ட உள்ள இருபத்தி ஏழையும் மூணுன்னு கொண்டு வரணும். அப்போ மூணு பவர் மூணுன்னு அதை மாற்றி எழுதிக்கலாம். அடிமானம் ரெண்டையும் ஒன்றாக்குனதுனால நம்ம அடுக்குகளை மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ root three x plus one equal to மூன்று அப்படின்னு வரும். ரூட்டை கேன்சல் பண்ணணும் அப்படின்னா ஈக்குவலுக்கு முன்னாடி பின்னாடி ரெண்டு இடத்துலையும் ஸ்கொயர் பண்ணோம்னா ரூட்டு கேன்சல் ஆகிடும். அப்போ மூணை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஒன்பது அப்படின்னு வரும். Three x plus one equal to ஒன்பது. அப்போ ப்ளஸ் ஒன் ஈக்குவலுக்கு அந்தாண்ட போகிறப்ப மைனஸ் ஒன்று மாறும். த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்பது மைனஸ் ஒன்று, ஒம்பது ஒன்று போயிட்டா எட்டு. த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு எட்டு. எக்ஸோட பெருக்கல் உள்ள மூணு ஈக்குவலுக்கு அந்த போகிறப்ப வகுத்தல்ல மாறும். அப்போ எக்ஸோட வேல்யூ எட்டு பை மூணு. ஒன்பது பவரில் மைனஸ் நாலு அடைப்புக்குறிக்குள்ள எக்ஸ் ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு ஒன்று எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஏ மூணு, பி ரெண்டு, சி மைனஸ் ரெண்டு, டி மைனஸ் மூன்று. ஃபஸ்ட்டு இந்த கணக்கில் அடிமானம் ரெண்டையும் ஒன்றாக்குனா தான் அடுக்கில் உள்ள எக்ஸோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஈக்குவலுக்கு அந்தாண்ட உள்ள ஒன்றுக்கு பதிலாக ஒன்பது பவர் ஜீரோ அப்படின்னு மாற்றி எழுதிக்கலாம்ல. எனிதிங் பவர் ஜீரோவோட வேல்யூ ஒன்று. அப்போ ரெண்டு அடிமானமும் ஒன்றாயிட்டு. அப்போ பவரில் உள்ள மைனஸ் நாலு அடைப்புக்குறிக்குள்ள உள்ள எக்ஸ் ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு ஜீரோன்னு இருக்கும். இந்த மைனஸ் நாலு பெருக்கல் உள்ளது ஈக்குவலுக்கு அந்த நம்பர் வகுத்தெல்லாம் மாறும். அப்போ அதுவும் ஜீரோன்னு மாறிடும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் மூன்று equal to zero, X equal to இந்த ப்ளஸ் மூணு ஈக்குவலுக்கு அந்த நம்பர் மைனஸ் மூணு. அப்போ எக்ஸோட வேல்யூ மைனஸ் மூன்று. எக்ஸ் பவர் ஆறு ஈக்குவல் டு இருபத்தேழு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஏ ரூட் ரெண்டு, பி ரூட் மூணு, சி ஒன்று பை ரெண்டு, டி ஒன்று பை மூன்று. எப்பயுமே எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஆப்ஷனில் என்னென்னலாம் இருக்குது அது மாதிரி நம்ம கணக்கை டிசைன் பண்ணி கொண்டு போகணும். அதை ஞாபகத்தில் வச்சுங்க. ஃபஸ்ட்டு எக்ஸ் பவர் ஆறு ஈக்குவல் டு இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழுன்றது மூணு பவர் மூணு, மூணு பவர் மூணோட மடங்கு தான் இருபத்தி ஏழு. அப்போ அப்படி கொண்டு போனோம்னா இந்த கணக்கை போட முடியாது. அப்போ எக்ஸ் பவர் ஆறு, அந்த பவரில் உள்ள ஆறை நம்ம அடிச்சாகணும். அடிக்கணும்னா என்ன பண்ணணும்? அப்போ அந்த ஆறோட வகுத்தல் ஆறு போட்டோம்னா அடிபட்டு போய்டும். அப்போ எக்ஸ் பவர் ஆறு whole power one by six equal to இருபத்தி ஏழு whole power one by six அப்படின்னு ரெண்டு பக்கம் ஈவனாக அந்த நம்பரை போட்டுங்க. ஆறுக்கு ஆறு அடிபட்டுரும். அப்போ எக்ஸ் மட்டும் தான் லெஃப்ட் சைடு இருக்கும். ரைட் சைடு வந்து இந்த இருபத்தி ஏழுன்றது மூணு பவர் மூணு தானே. அப்போ மூணு பவர் மூணு ஹோல் பவர் ஒன் பை ஆறு. அப்போ மூணு பவரில் மூணு பை ஆறுன்னு இருக்கும். ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறுன்னு அடிபட்டுரும். அப்போ மூணு பவரில் ஒன்று பை ரெண்டு இருக்கிறதா அர்த்தம். அப்போ X equal to three power of one by two, இதை நம்ம மாற்றி ரூட் த்ரீ அப்படின்னு எழுதிக்க முடியும். அப்போ எக்ஸோட வேல்யூ ரூட் த்ரீ. ஆன்சரில் என்ன இருக்குது? ரூட் த்ரீன்றது தான் ஆன்சர். நம்ம இதுக்கு பதிலாக எக்ஸோட வேல்யூ ஒன்று பை மூணு அப்படின்னு அடிச்சிட்டோம்னா ஆன்சர் தப்பாக போயிடும். அப்போ ஆப்ஷனையும் பார்த்துங்க, ஆன்சரை கொண்டு வரணும் ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி. இதை மைண்டில் வச்சுங்க. இருபத்தி ஏழு பவர் எக்ஸ் மைனஸ் மூணு பவர் எக்ஸ் பை மூணு பவர் எக்ஸ் ஈக்குவல் டு எண்பது எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. ஏ ஒன்று, பி ஜீரோ, சி ரெண்டு, டி மைனஸ் ரெண்டு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இந்த மைனஸ் மூணு எக்ஸ் பை மூணு எக்ஸ் அப்படின்னு பிரிச்சுக்கிட்டோம்னா அந்த மூணு எக்ஸையும் மூணு எக்ஸையும் அடிச்சிடலாம், மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். அப்போ அந்த மைனஸ் ஒன்று ஈக்குவலுக்கு அந்தண்ட போகிறப்ப ப்ளஸ் ஒன்றுன்னு மாறும். அப்போ எண்பது ப்ளஸ் ஒன்று எண்பத்தி ஒன்று அப்படின்னு வந்துடும். அடுத்ததாக இருபத்தி ஏழு பவர் எக்ஸ் பை மூணு பவர் எக்ஸ், இதை எக்ஸை வந்து ஹோல் பவரில் கொண்டு போயிடுவோம். கொண்டு போயிட்டோம்னா ஒரு மூணு மூணு ஒம்பது மூணு இருபத்தி ஏழு அப்படின்னு அடிச்சிடலாம். அப்போ ஒம்பது பவர் எக்ஸ் ஈக்குவல் டு எண்பத்தி ஒன்றுன்னு கிடைக்கும். எண்பத்தி ஒன்று ஒன்பது ஸ்கொயர்னு எழுதிக்க முடியும். அப்போ அடிமானம் ரெண்டு ஒன்று ஆகிட்டு ஒன்பது ஒன்பதுன்னு ரெண்டு இடத்துலையும் ஒன்றா இருக்குது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு, எக்ஸோட வேல்யூ ரெண்டு. நான் சில கணக்குகளுக்கு கண்ணை மூடிட்டு இதுதான் ஆன்சர்னு சொல்லுவேன். அந்த கணக்கை நீங்கள் போட்டே பார்க்க வேண்டியதில்லை. அப்படி ஒரு கணக்கு தான் இந்த கணக்கும். ஏழு எண்களின் சராசரி இருபத்தி நாலு மற்றும் அதிலிருந்து ஒரு எண்ணை நீக்கினால் சராசரி அதே இருபத்தி நாலு எண்ணில் நீக்கப்பட்ட எண் யாது? இந்த கணக்குக்கு ஆன்சர் இருபத்தி நாலு. அதாவது ஏழு எண்களின் சராசரி இருபத்தி நாலு. அப்போ ஏழு நம்பர் வருதா, அதிலிருந்து ஒரு எண்ணை நீக்கினா ஆறு நம்பர் தான் இருக்கும். அப்போ ஒரு எண்ணை நீக்கினா சராசரி மாறல, அதே இருபத்தி நாலு தான் இருக்குது. அப்படின்னா நீக்கப்பட்ட எண் இருபத்தி நாலு. இதை நீங்கள் கண்ணை மூடிட்டு அடிச்சிடலாம். இதை போட்டு பார்ப்போமா? இதுக்கு ஃபார்முலாலாம் தேவையில்லை, நீங்கள் டேரெக்டாக போட்டுடலாம். ஏழு இன்ட்டு இருபத்தி நாலு, அப்போ ஏழு எண்களின் கூடுதல் கிடச்சிரும். மைனஸ் ஒரு எண்ணை தான் நீக்கியாச்சுல, ஆறு எண்களின் கூடுதல் தேவை. அப்போ ஆறு இன்ட்டு இருபத்தி நாலு, சராசரி இருபத்தி நாலு தானே. நூற்றி அறுபத்தெட்டு மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு இருபத்தி நாலுன்னு ஆன்சர் கிடைக்கும். அந்த எண் இருபத்தி நாலு. இந்த ஏழு எண்கள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு. இந்த ஏழு எண்கள் வரிசையாக போயிட்டுருக்கு, ஒரு நம்பரு கூட விடலை. அப்போ சென்ட்ரு நம்பர் இருபத்தி நாலு தான் அந்த ஏழு எண்களுக்கான சராசரி. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. ஏன்னா இருபத்தி நாலு சென்டரில் இருக்கா, இந்தண்ட மூணு இந்தண்ட மூணு, அப்போ சென்டரில் இருபத்தி நாலு இருக்குது, சராசரி இருபத்தி நாலு. அந்த சென்ட்ரு நம்பரை நீக்கிட்டோம், இருபத்தி நாலை தூக்கியாச்சு. சரியா? இருபத்தி நாலை நீக்கிட்டோம்னா மிச்சம் எத்தனை நம்பர் இருக்கும்? ஆறு நம்பர் இருக்கும். அந்த ஆறு நம்பருக்கும் சராசரி இருபத்தி நாலு தான். அப்போ சென்ட்ரு நம்பர் தான் ஒரு நம்பர் சீரீஸில் சராசரி. அந்த சென்ட்ரு நம்பரை தூக்கிட்டா அந்த சென்ட்ரு நம்பர் தான் அந்த மிச்சமுள்ள நம்பர்களுக்கு சராசரி. இதை மைண்டில் ஏற்றிங்க. கீழே வேணால் இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இதில் சென்ட்ரு நம்பர் என்ன? நாலு. நாலு தான் இந்த ஏழு நம்பருக்கு சராசரி. சரி, இந்த நாலை நீக்கிடுங்க. அப்போ என்ன ஆகும்? மிச்சம் உள்ள ஆறு நம்பருக்கும் அதே நாலு தான் சராசரி. சரி சார், சராசரி சராசரின்றீங்க அப்படின்னா எனக்கு என்னென்னு புரியலை. எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பரையும் கூட்டி எத்தனை நம்பரை கூட்டினோமோ அந்த நம்பரை பையில் போட்டு வகுத்தோம்னா அதான் சராசரி. இந்த கணக்குலேருந்து நீங்கள் ஒன்று ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குறிப்பிட்ட எண்களின் சராசரி அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த எண்கள்லேருந்து ஒரே ஒரு எண்ணை தூக்குனதுக்கப்புறம் சராசரி மாறல, அதே எண் வந்திருக்குன்னா நீங்கள் அந்த எண்கள் என்னென்னு நீங்கள் ஈஸியாக எழுதிட முடியும். இப்போ இருபத்தி நாலு சென்டர் நம்பர்னால் அப்போ இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று முன்னாடியும் பின்னாடி வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு அப்படின்னா அந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எழுதிட முடியும். அதை ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது, இப்படி சராசரி மாறவே இல்லை, அடுத்தடுத்த என்ன வருது அப்படின்னா அப்போ அந்த ஆன்சரும் அதுதான் அப்படின்றத மைண்டில் ஏற்றிங்க. ஒரு எண்ணின் அறுபது பர்சன்டேஜில் பத்து சதவீதம் என்பது பன்னிரெண்டு எனில் அந்த எண்ணை காண்க. ஏ நூறு, பி நூற்றம்பது, சி இரநூறு, டி நூற்றி இருபது. இந்த கணக்குக்கு ஃபார்முலா டிசைன் பண்ணுவோமா? ஒரு எண்ணின் அறுபது சதவீதத்தில் பத்து சதவீதம். அப்போ சதவீதம்னு கொடுத்தா பை நூறுன்னு போடுவோம். அப்போ எக்ஸ் பெருக்கல் அந்த எண் என்னன்னு தெரியாது. அப்போ எக்ஸ் பெருக்கல் அறுபது பை நூறு பெருக்கல் பத்து பை நூறு ஈக்குவல் டு என்ன வேல்யூ அது? பன்னிரெண்டு. அப்போ பன்னெண்டு எழுதிருங்க. ஜீரோவுக்கு ஜீரோ, அந்த பத்தில் உள்ள ஜீரோவும் நூறில் உள்ள ஒரு ஜீரோவும் அடிபட்டுரும். இந்த அறுபதில் உள்ள ஒரு ஜீரோவும் நூறில் உள்ள இன்னொரு ஜீரோவும் அடிச்சிருங்க. மிச்சம் என்ன இருக்குது? ஆறு பை நூறு. இது ஈக்குவலுக்கு அந்தாண்ட போகிறப்ப நூறு பை ஆறு அப்படின்னு மாறும். அப்போ பன்னிரெண்டு பெருக்கல் நூறு பை ஆறு, ஒரு ஆறு ரெண்டாறு பன்னெண்டு, ரெண்டையும் நூறையும் பெருக்கிங்கன்னா இரநூறு. அப்போ எக்ஸோட வேல்யூ இரநூறு, அந்த எண் இரநூறு. சுருக்குக, ரூட் பன்னிரெண்டு ப்ளஸ் ரூட் எட்டு பை ரூட் மூன்று ப்ளஸ் ரூட் ரெண்டு. ஏ ரெண்டு, பி மூன்று, சி ரூட் ரெண்டு, டி ரூட் மூன்று. ஃபஸ்ட்டு ஸ்டெப், ரூட்டுக்குள்ளே உள்ள பன்னிரெண்டை நாலு பெருக்கல் மூன்று அப்படின்னு எழுதிக்குவோம். ரூட்டுக்குள்ளே உள்ள எட்டை நாலு பெருக்கல் ரெண்டு அப்படின்னு எழுதிக்குவோம். ரெண்டு இடத்துலையும் ரூட்டுக்குள்ளே நாலு காமனாக இருக்குது. அப்போ நாலை மட்டும் வெளில எடுத்தோம்னா ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். மிச்சம் என்ன இருக்கும்? ரூட் மூன்று ப்ளஸ் ரூட் ரெண்டு. அப்போ மேலேயும் கீழேயும் ரூட் மூன்று ப்ளஸ் ரெண்டு காமனாக இருக்குது. அது ரெண்டையும் அடிச்சிடலாம். மிச்சம் ஆன்சர் ரெண்டு தான். இந்த கணக்குக்கான விடை இரண்டு. அஞ்சு is to நான்கு equal to X is to இருபது எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஏ ஐந்து, பி இருபத்தைந்து, சி முப்பத்தைந்து, டி இருபது. இரண்டு விகிதங்கள் கொடுத்துட்டு அது சமமாக இருக்குது அப்படின்னு கணக்கில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வெளியுறுப்புகள் ரெண்டையும், அதாவது ஐந்தையும் இருபதையும் பெருக்கிக்கிட்டு ஈக்குவல் டு உள்ளுறுப்புகள் ஈக்குவலுக்கு முன்னாடியும் பின்னாடி உள்ள உறுப்பு நாலையும் எக்ஸையும் பெருக்குனீங்கன்னா அது சமமாக இருக்கும். இது எப்படி நம்ம எழுதலாம்? இன்னொரு மெத்தடை பாருங்களேன். அந்த விகிதம் அஞ்சு இஸ்டு நாலுன்றது அஞ்சு பை நாலு equal to X is to இருபது அப்படின்றது எக்ஸ் பை இருபது அப்படின்னு பெருக்கிக்கலாம். அப்போ இருபது என்னாவும் அஞ்சோட போய் பெருக்கும், நாலு என்னாவும் ஈக்குவலுக்கு அந்தண்ட போகிறப்ப எக்ஸோட போய் பெருக்கும். இந்த மெத்தட் தான். அடுத்தது என்ன பண்ணலாம்? நாலோட பெருக்கல் உள்ள எக்ஸ் ஈக்குவலுக்கு அந்தண்ட போகிறப்ப வகுத்தல்ல மாறும். அப்போ ஒன்றா நாங்கள் ஐநாங்க இருபதுன்னு கிடைக்கும். அப்போ ஐ அஞ்சு இருபத்தஞ்சு, எக்ஸோட வேல்யூ இருபத்தைந்து. இருபத்தி ஒன்று ஸ்கொயர் மைனஸ் இருபது ஸ்கொயரின் மதிப்பு காண்க. இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னு பாருங்கள். A square minus B square ஃபார்மேட்டில் இருக்குது. இது மாதிரி ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்னா நம்ம டக்குன்னு இந்த கணக்கை போடுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம கவனிக்கணும். இருபத்தொன்றுக்கும் இருக்கும் வித்தியாசம் ஒன்று இருக்கா? இருக்குது, ஒன்று தான் வித்தியாசம். அடுத்தது பெரிய நம்பர் ஃபஸ்ட்டு இருக்குது, சின்ன நம்பர் செகண்ட் இருக்குது, நடுவில் மைனஸ் சிம்பிள் இருக்கா? அப்புறம் ரெண்டையும் கூட்டி போட்டுருங்க. இருபத்தொன்று இருபத்தையும் கூட்டிங்கன்னா நாற்பத்தொன்று, அவ்வளோதான் ஆன்சர். அதே ரெண்டாவது கணக்கு கவனிங்களேன். இருபது ஸ்கொயர் மைனஸ் இருபத்தொன்று ஸ்கொயர். அப்போ ரெண்டுக்கு வித்தியாசம் ஒன்று இருக்கா? ஒன்று இருக்குது, ஓகே. நடுவில் மைனஸ் சிம்பிள் இருக்கா? இருக்குது. முதல் நம்பர் சின்ன நம்பர், ரெண்டாவது நம்பர் பெரிய நம்பராக இருக்கா? அப்போ ரெண்டையும் கூட்டுங்க, மைனஸ் சிம்பிளை போடுங்க, மைனஸ் நாற்பத்தொன்று இதுக்கு ஆன்சர். நான் A square minus B square ஃபார்மேட்டில் அப்ளை பண்ணியிருக்கேன் அந்த கணக்கை. இதை அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
ஒரு நாளில் மூணு மணி நேரம் என்பது எத்தனை சதவீதம்? ஏ பன்னிரெண்டு புள்ளி ஐந்து, பி பதினேழு புள்ளி ஐந்து, சி பதினாறு, டி பதிமூணு புள்ளி ஐந்து. ஒரு நாள் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் தானே. நம்ம கடிகாரத்தில் பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் பிரிச்சிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் மைண்டில் ஏற்றாதீங்க. ஒரு நாள் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூணு மணி நேரம் என்பது எத்தனை சதவீதம்? அப்போ மூணு பை இருபத்தி நாலு பெருக்கல் நூறு. ஒரு மூணு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலுன்னு அடிபட்டுரும். நூறு பை எட்டுன்னு இருக்கும். ஓர் எட்டு எட்டு, மிச்சம் எத்தனை இருக்கும்? ரெண்டு இருக்கும், இருபது. ரெண்டு எட்டு பதினாறு, மிச்சம் நாலு இருக்கும். அப்போ புள்ளி வச்சுட்டு ஜீரோ சேர்த்தோம்னா ஐஎட்டு நாற்பது. அப்போ பன்னிரெண்டு புள்ளி ஐந்து. ஒரு நாளில் மூணு மணி நேரம் என்பது பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம். ஒரு பள்ளியின் மாணவர் சேர்க்கை இரநூத்தி எட்டிலிருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாக அதிகரித்தது எனில் அதிகரித்த சேர்க்கையின் சதவீதம் என்ன? ஏ பன்னிரெண்டு புள்ளி இருபத்தைந்து, பி பன்னிரெண்டு புள்ளி முப்பத்தி ஐந்து, சி பதினாறு புள்ளி இருபத்தைந்து, டி பதினாறு புள்ளி முப்பத்தைந்து. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி எட்டு கழிச்சோம்னா முப்பத்தி நாலுன்னு கிடைக்கும். அப்போ முப்பத்தி நாலு எண்ணிக்கை அதிகமாக சேர்க்கை நடந்திருக்கு. இரநூத்தி எட்டுக்கு முப்பத்தி நாலு எத்தனை சதவீதம்னு பார்க்கணும். அப்போ முப்பத்தி நாலு பை இரநூத்தி எட்டு பெருக்கல் நூறு. ரெண்டால் அடித்தோம்னா பதினேழு ரெண்டு முப்பத்தி நாலு, நூற்றி நாலு ரெண்டு இரநூத்தி எட்டு. அப்போ பதினேழு நூறு பெருக்கிறீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு பை நூற்றி நாலு. இதை அடிச்சு போட்டோம்னா பதினாறு புள்ளி முப்பத்தி ஐந்து. அப்போ அதிகரித்த சேர்க்கையின் சதவீதம் பதினாறு புள்ளி மூணு ஐந்து சதவீதம்.
ஓர் எண்ணை இருபத்தைந்து சதவீதம் குறைத்தால் நூற்றி ஐம்பது கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க. ஏ நூறு, பி இரநூறு, சி இரநூத்தம்பது, டி முந்நூறு. ஓர் எண் என்னன்னு தெரில, அதனால் அது எக்ஸ்னு வச்சுக்குவோம். அதில் இருபத்தைந்து சதவீதத்தை குறைத்தால், அப்போ மைனஸ் இருபத்தி ஐந்து சதவீதம் எக்ஸை குறைச்சிட்டோம்னா ஈக்குவல் டு நூற்றி ஐம்பது கிடைக்குது அப்படின்னு சமன்பாடு டிசைன் பண்ணுங்கள். இருபத்தைந்து சதவீதத்தை இருபத்தைந்து பை நூறு அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். அப்போ ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு, நாலு இருபத்தைந்து நூறு அப்படின்னு கிடைக்கும். இந்த நாலு எக்ஸோட பெருக்கிறப்ப நாலு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பை நாலு ஈக்குவல் டு நூற்றி ஐம்பது அப்படின்னு இருக்கும். இந்த நாலு எக்ஸில் ஒரு எக்ஸ் போயிட்டுனா மூணு எக்ஸு. இந்த வகுத்தில் உள்ள நாலு
ஈக்குவலுக்கு அந்தண்ட போகிறப்ப பெருக்கல்ல மாறும். அப்போ நூற்றி ஐம்பது இன்ட்டு நாலு அறநூறுன்னு கிடைக்கும். மூணு எக்ஸ் ஈக்குவல் டு அறநூறு. அப்போ எக்ஸோட பெருக்கல் உள்ள மூணு ஈக்குவலுக்கு அந்தண்ட போகிறப்ப வகுத்தலில் போகும். அப்போ ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு. அப்போ டபுள் ஜீரோ அப்படியே இருக்கும். இரநூறு. எக்ஸோட வேல்யூ இரநூறு. அந்த எண் இரநூறு.
நாலு பவரில் மூணு புள்ளி ஐந்து விகிதம் ரெண்டு பவரில் ஐந்து என்பதற்கு சமமான விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ ரெண்டு is to ஒன்று, பி நாலு is to ஒன்று, சி ஏழு is to ஐந்து, டி ஏழு is to பத்து. ஃபஸ்ட்டு அடிமானம் ரெண்டையும் ஒன்றாக்கணும். அப்போ நாலு ரெண்டு பவர் ரெண்டு அப்படின்னு எழுத முடியும். அப்போ ரெண்டு பவர் ரெண்டு ஹோல் பவர் மூணு புள்ளி ஐந்து is to ரெண்டு பவர் ஐந்து அப்படின்னு இருக்கும். இது வந்து A power M whole power N ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போ ஏ பவர் எம்என். அப்போ ரெண்டையும் மூணு புள்ளி அஞ்சையும் பெருக்கிக்கலாம். அப்போ ரெண்டு பவர் ஏழு is to ரெண்டு பவர் ஐந்து. பொதுவாகவே விகிதத்தில் இருந்தாலே அது வகுத்தில் இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். ரெண்டு பவர் ஏழு is to ரெண்டு பவர் ஐந்து அப்படின்றத ரெண்டு பவர் ஏழு பை ரெண்டு பவர் ஐந்து அப்படின்னு எழுத முடியும். இது A power M by A power N அந்த ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போ A power M minus N அப்படின்னு எழுதிக்க முடியும். அப்போ ஏழு அஞ்சு போயிட்டுனா ரெண்டு, அந்த இடத்துல ரெண்டு பவர் ஜீரோன்னு இருக்கும். அந்த இடத்துல வேல்யூ ஒன்று தானே. அப்போ ரெண்டு பவர் ரெண்டோட வேல்யூ நாலு, ஒன்று அதே இடத்துல அப்படியே தான் இருக்கும். அப்போ நாலு is to ஒன்று இது என்பது தான் சமமான விகிதம். ஒரு கல்லூரியில் ஆண் பெண்களின் விகிதம் எட்டு is to ஐந்து, பெண்கள் நூற்றி அறுபது எனில் கல்லூரியில் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஏ நூறு, பி இரநூத்தம்பது, சி இரநூத்தறுபது, டி நானூற்றி பதினாறு. பெண்களின் எண்ணிக்கை நூற்றி அறுபது, விகிதத்தில் எட்டு is to அஞ்சு இருக்குல்ல, அதில் ஐந்து அப்படின்றது தான் பெண்களுக்கான விகிதம். அப்போ நூற்றி அறுபது பை ஐந்து அப்படின்னு போட்டோம்னா முப்பத்தி ரெண்டு. என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? கல்லூரியில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை. அப்போ விகிதம் எட்டு is to அஞ்சை கூட்டினீங்கன்னா பதிமூணுன்னு கிடைக்கும். பதிமூணு பெருக்கல் முப்பத்தி ரெண்டு போட்டிங்கன்னா நானூற்றி பதினாறுன்னு கிடைக்கும். மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை நானூற்றி பதினாறு. அதுவே ஆண்கள் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா எட்டு இன்டு பதிமூணு போட்டிங்கன்னா ஆண்கள் கிடச்சிருக்கும்.
மூன்று ரெண்டு பை மூணு ஆஃப் இருபத்தி ஒன்று ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நூறு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஏ இருபத்தி ஒன்று, பி இருபத்தி ரெண்டு, சி இருபத்தி மூணு, டி இருபத்தி நான்கு. ஃபஸ்ட்டு ஸ்டெப், நம்ம கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றுவோம். மும்மு ஒன்பது, ஒன்பதையும் ரெண்டையும் கூட்டிங்கன்னா பதினொன்று, பதினொன்று பை மூணு. ஆஃப்னா பெருக்கல்னு அர்த்தம். அப்போ பெருக்கல் இருபத்தி ஒன்று ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நூறு. ஒரு மூணு மூணு ஏழு மூணு இருபத்தி ஒன்று அப்படின்னு அடிபட்டுரும். பதினொன்று ஏழையும் பெருக்கினா எழுபத்தி ஏழு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நூறு. எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ப்ளஸில் உள்ள எழுபத்தி ஏழு ஈக்குவலுக்கு அந்த பிறகு மைனஸில் மாறும். அப்போ நூறு மைனஸ் எழுபத்தி ஏழு, நூறில் எழுபத்தி ஏழு போயிட்டுனா இருபத்தி மூணு. எக்ஸோட வேல்யூ இருபத்தி மூன்று.
ரெண்டு ஏ பை மூணு பி ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு எனில் மூணு பி ப்ளஸ் ரெண்டு ஏ பை மூணு ஏ மைனஸ் ரெண்டு பி மதிப்பை காண்க. ஏ பன்னிரெண்டு, பி பதினாலு, சி பதினாறு, டி பதினெட்டு. ஃபஸ்ட்டு ஏ மற்றும் பியோட வேல்யூவை கண்டுபிடிச்சிக்குவோம். ஏவோட பெருக்கல்ல உள்ள ரெண்டு ஈக்குவலுக்கு அந்தண்ட போகிறப்ப வகுத்தலில் மாறும். பையில் பியோட பெருக்கல் உள்ள மூணு ஈக்குவலுக்கு அந்தண்ட போகிறப்ப குறுக்கு பெருக்கல் மேலே போய் பெருக்கும் ஒன்னோட. அப்போ ஒரு மூணு மூணு ரெண்டு ரெண்டு நாலு. ஏவோட வேல்யூ மூன்று, பியோட வேல்யூ நாலுன்னு எடுத்துக்கலாம். இதை கொண்டு போய் அந்த சமன்பாட்டில் சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். அப்போ மூணு பெருக்கல் நாலு ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் மூணு பை மூணு பெருக்கல் மூணு மைனஸ் ரெண்டு பெருக்கல் நாலு. அப்போ மூணாங்க பன்னெண்டுன்னு கிடைக்கும். ரெண்டு மூணு ஆறு அப்படின்னு கிடைக்கும். மூணு ஒன்பது, ரெண்டு நான்கு எட்டு.
பன்னெண்டு ப்ளஸ் ஆறு பை ஒம்பது மைனஸ் எட்டு, ஒம்பதில் எட்டு போயிட்டுனா ஒன்று. அப்போ பன்னெண்டு ஆறையும் கூட்டினா பதினெட்டு. பதினெட்டு தான் இந்த கணக்கான ஆன்சர்.
ஏபி என்ற இரு குழாய்கள் முறையே பதினைந்து மணி நேரம் பத்து மணி நேரத்தில் ஒரு தொட்டியை நிரப்பினால் இரு குழாய்களும் ஒரே நேரத்தில் திறந்துவிடப்பட்டால் தொட்டியை நிரப்ப எவ்வளவு நேரமாகும்? ஏ ஐந்து மணி நேரம், பி ஆறு மணி நேரம், சி ஏழு மணி நேரம், டி எட்டு மணி நேரம். குழாய் கணக்கும் ஆட்கள் நாட்கள் வேலை இந்த சம்மும் ஒரே மெத்தடில் தான் போடணும். A B by A plus B தான் இதுக்கு ஃபார்முலா. பதினைந்து பெருக்கல் பத்து பை பதினஞ்சு ப்ளஸ் பத்து. அப்போ பதினஞ்சு பெருக்கல் பத்து நூற்றம்பதுன்னு கிடைக்கும். பதினஞ்சு ப்ளஸ் பத்து இருபத்தைந்துன்னு கிடைக்கும். நூற்றம்பது பை இருபத்தஞ்சு, ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு இருபத்தஞ்சு நூற்றம்பது. அப்போ இந்த கணக்கான விடை ஆறு மணி நேரம். ஒம்பது சிலந்திகள் ஒம்பது வலையை ஒம்பது நாட்களில் பின்னுகிறது எனில் ஒரு சிலந்தி ஒரு வலையை எத்தனை நாட்களில் பின்னும்? ஏ ஒன்று, பி ஒன்பது, சி பதினெட்டு, டி பன்னிரெண்டு. இதே மாதிரி கணக்கு வந்ததுன்னா அந்த நம்பரை மட்டும் சும்மா எழுதி பாருங்க. ஒன்பது ஒன்பது ஒன்பது, கீழே ஒரு சிலந்தி ஒரு நாளில் எத்தனை வலையை பின்னும். அப்போ ரிப்பீட்டடாக மூணு வாட்டி ஒன்பது வந்திருக்கு. அப்போ ஆன்சர் ஒன்பது தான். இப்போ இதே கணக்கு எட்டு மூணு வாட்டி வந்திருக்கு. எட்டு எட்டு எட்டு, அப்போ ஒன்று ஒன்றுன்னு வந்ததுன்னா எட்டு தான் ஆன்சர். ஏழு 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 ஒன்று ஒன்றுன்னு வந்திருக்கு. அப்போ ஏழு தான் ஆன்சர். இதை மைண்டில் செட் பண்ணிங்க. இந்த இதே மாடலில் ஒரு நம்பர் மூணு வாட்டி ரிப்பீட் ஆயிருக்கு. கீழே ஒன்று ஒன்றுன்னு வந்ததுன்னா அந்த மூணு வாட்டி ரிப்பீட் ஆன நம்பர் தான் ஆன்சர்.
அஞ்சு பவரில் மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை அஞ்சு பவரில் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு நூற்றி இருபத்தி ஐந்து எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஏ ஒன்று, பி ரெண்டு, சி மூன்று, டி ஐந்து. இந்த கணக்கில் சமன்பாடு A power M by A power N அந்த ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போ A power M minus N அப்படின்னு மாத்திரம்னா கணக்கை ஈஸியாக முடிச்சிட முடியும். அப்போ ஐந்து பவரில் மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படியே இருக்கட்டும். இந்த பையில் உள்ள பவரில் இருக்குல்ல அஞ்சு பவரில் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, அது மேலே வர்றப்ப மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு நூற்றி இருபத்தைந்து. அப்போ மூணு எக்ஸில் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் போயிட்டுனா எக்ஸு இந்த மைனஸ் ஒன்றுக்கும் ப்ளஸ் ஒன்றுக்கும் அடிபட்டுரும். அஞ்சு பவர் எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி இருபத்தைந்து. அப்போ நூற்றி இருபத்தைந்து அஞ்சு இன்டு அஞ்சு இன்டு அஞ்சுன்னு பிரித்து எழுதிக்கலாம். அப்போ அஞ்சு பவர் மூணுன்னு எழுத முடியும். அடிமானம் ரெண்டு ஒன்றா இருக்குது, ஈக்குவலுக்கு முன்னாடி பின்னாடி அஞ்சுன்றது ஒன்றா இருக்குது. அப்போ எக்ஸோட வேல்யூ மூன்று, அடுக்க மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எக்ஸோட மதிப்பு மூன்று.
ஐந்து ஆண்கள் மற்றும் நாலு பெண்கள் ஒரு வேலையை பதினாலு நாட்களில் முடிப்பார்கள் எனில் பத்து ஆண்கள் எட்டு பெண்கள் சேர்ந்து அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இந்த கணக்கை கவனிச்சு பாருங்களேன். ஐந்து ஆண்கள் நாலு பெண்கள் பதினாலு நாளில், அதுவே பத்து ஆண்கள் எட்டு பெண்கள் எத்தனை நாளில்? அப்போ ஐந்து பெருக்கல் ரெண்டு பத்து, நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு, ரெண்டு மடங்காக இருக்குது. அப்படியே ரெண்டு மடங்காக ஆட்கள் பெருகிறப்ப வேலையை வகுத்தல் ரெண்டுன்னு போட்டுற வேண்டியதான். பதினாலு ரெண்டால் வகுத்தீங்கன்னா ஏழு. இது மாதிரி கணக்கு வந்ததுன்னா நீங்கள் போட்டு பார்க்காதீங்க, டைம் வேஸ்ட் ஆகிடும். ஆட்கள் ரெண்டு மடங்கு அதிகமாகிட்டாங்கன்னா வேலை பாதியாக குறைஞ்சிரும், அவ்வளோதான் கான்செப்ட். அப்போ ஆட்கள் பெருக்கல் ரெண்டு அப்படின்னா ரெண்டு மடங்கு ஆகிட்டு அப்படின்னா வேலை எவ்வளோ நாள் கொடுத்துட்டாங்களோ வகுத்தல் ரெண்டு போட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். அடுத்த கணக்கு பாருங்களேன். நாலு ஆண்கள் ஆறு பெண்கள் இருபது நாளில், அப்போ ரெண்டு மடங்காகுது. எட்டு ஆண்கள் பன்னிரெண்டு பெண்கள், அப்போ இருபது வகுத்தல் ரெண்டு பத்து நாளில் முடிச்சிருவாங்க. அதுக்கு அடுத்த கணக்கு பாருங்கள். ஏழு ஆண்கள் மூணு பெண்கள் பதினெட்டு நாளில் முடிப்பாங்க. அப்போ ரெண்டு மடங்காகுது. பதினாலு ஆண்கள் ஆறு பெண்கள் எத்தனை நாளில் முடிப்பாங்க? பதினெட்டு வகுத்தல் ரெண்டு ஒன்பது, ஒன்பது நாளில் முடிச்சிருவாங்க.
எழுநூறு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை அறநூற்றி தொண்ணூத்தொம்பது இதோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க.
இந்த எழுநூறு ஸ்கொயர்ட் மைனஸ் ஒன்று அப்படின்றது A squared minus B squared அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. A squared minus B squared அப்படின்னா ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி அப்படின்னு எழுதிக்க முடியும். அப்போ எழுநூறு ப்ளஸ் ஒன் பெருக்கல் எழுநூறு மைனஸ் ஒன் பை அறநூற்றி தொண்ணூத்தொம்பது. அப்போ எழுநூற்றி ஒன்று பெருக்கல் அறநூற்றி தொண்ணூத்தொம்பது பை அறநூற்றி தொண்ணூத்தொம்பதுன்னு கிடைக்கும். அறநூற்றி தொண்ணூத்தொம்பது அறநூற்றி தொண்ணூத்தொம்பது அடிபட்டுரும், மிச்சம் இருக்கிறது எழுநூற்றி ஒன்று. இந்த கணக்கான விடை எழுநூற்றி ஒன்று. சுருக்குக. அடைப்புக்குறிக்குள்ள நாலு பவர் மைனஸ் ஒன் ப்ளஸ் நாலு பவர் மைனஸ் டூ ப்ளஸ் நாலு power minus three whole power zero பெருக்கல் மறுபடியும் அடைப்புக்குறிக்குள்ள நாலு பவர் மைனஸ் ஒன் ப்ளஸ் நாலு பவர் மைனஸ் டூ ப்ளஸ் நாலு power minus three whole power one. A அறுபத்தி மூணு பை பத்தொம்போது, பி பத்தொம்போது பை அறுபத்தி மூணு, சி இருபத்தொன்று பை அறுபத்தி நாலு, டி அறுபத்தி நாலு பை இருபத்தி ஒன்று. இந்த சமன்பாட்டில் ஃபஸ்ட்டு ஹோல் பவர் ஜீரோன்னு இருக்குது. எனிதிங் பவர் ஜீரோட வேல்யூ ஒன்று, அப்போ அதை ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். ஹோல் பவர் ஒன்று அப்படின்னா அந்த ஹோல்குள்ளே என்ன வேல்யூ அதுதான். அப்போ நாலு பவர் மைனஸ் ஒன் ப்ளஸ் நாலு பவர் மைனஸ் டூ ப்ளஸ் நாலு பவர் மைனஸ் த்ரீ இந்த சமன்பாட்டை மட்டும் தான் எடுத்துக்க போகிறோம். இதை நாலு பவர் மைனஸ் ஒன்று ஒன்று பை நாலுன்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் நாலு பவர் மைனஸ் டூவை ஒன்று பை நாலு ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் நாலு பவர் மைனஸ் த்ரீயை ஒன்று பை நாலு கியூப் அப்படின்னு எழுதிக்கலாம். எனிதிங் பவர் மைனஸில் ஒரு வேல்யூ வருது அப்படின்னா மைனஸ் ஒன்று ரெண்டு மூணு இப்படி ஏதாவது வேல்யூ வருதுன்னா அதை ஒன் பைனா அந்த மைனஸ் எடுத்துகிட்டு ப்ளஸ்ஸாக எழுதிக்க முடியும். அப்போ ஒன்று பை நாலு ப்ளஸ் ஒன்று பை பதினாறு ப்ளஸ் ஒன்று பை அறுபத்தி நாலுன்னு கிடைக்கும். எல்சிஎம் எடுத்தோம்னா அறுபத்தி நாலு தான். அறுபத்தி நாலு கீழே எழுதிங்க. ஒன்று பை நாலுன்னு இருக்க இடத்துல நாலு பதினாறு அறுபத்தி நாலு, அப்போ பதினாறு மேலே வந்துடும். பதினாறுன்னு கீழே இருக்கா, அப்போ மேலே நாலு வந்துடும். அப்புறம் கடைசி உறுப்பில் ஒன்று வரும். அப்போ பதினாறு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஒன்று கூட்டிங்கன்னா இருபத்தொன்று, இருபத்தொன்று பை அறுபத்தி நாலு தான் இதுக்கு ஆன்சர். இரண்டு முறையான பகடைகள் உருட்டப்படும் பொழுது முக மதிப்புகளின் பெருக்கல் பலன் நாலு அல்லது முக மதிப்புகளின் வித்தியாசம் ஐந்தாக இருக்க நிகழ்தகவு. ஏ ஒன்று பை பன்னிரெண்டு, பி ஐந்து பை முப்பத்தாறு, சி ஒன்று பை ஒன்பது, டி ஏழு பை முப்பத்தாறு. ஃபஸ்ட்டு ரெண்டு பகடையை உருட்டுறப்ப பெருக்கல் பலன் நாலு கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னன்றதை பார்ப்போம். ஒரு பகடையில் ஒன்று, ஒரு பகடையில் நாலுன்ற நம்பர் இருக்கிறப்போ ஓனாங்க நான்கு நாலுன்னு கிடைக்கும். ஒரு பகடையில் ரெண்டுன்னு நம்பரும் இன்னொரு பகடையில் ரெண்டுன்னு நம்பர் இருந்தால் ரெண்டு ரெண்டு நாலுன்னு கிடைக்கும். மறுபடியும் ஒரு பகடையில் நாலு, ஒரு பகடையில் ஒன்று விழுந்ததுன்னா ஒன்றாங்க நான்கு. அப்போ பெருக்கல் பலன் நாலுன்றது மூணு டைம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக முக மதிப்புகளின் வித்தியாசம் ஐந்து கிடைப்பதற்கான நிகழ்தகவை பார்ப்போம். ஒரு பகடையில் ஒன்றுன்ற நம்பரும் ஒரு பகடையில் ஆறுன்ற நம்பரும் இருந்ததுன்னா வித்தியாசம் அஞ்சு கிடைக்கும். அடுத்தது ஒரு பகடையில் ஆறும் ஒரு பகடையில் ஒன்று இருந்ததுன்னா வித்தியாசம் அஞ்சு கிடைக்கும். அப்போ ரெண்டு வாட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பகடையும் மொத்தம் எத்தனை வாட்டி உருட்ட முடியும்? ஒரு பகடைக்கு ஆறு பக்கம். அப்போ ரெண்டு பகடைக்கும் இங்கே ஒரு ஆறு பக்கம், அங்கே ஒரு ஆறு பக்கம். இப்போ ஒரு பகடையில் ஒன்றுன்ற நம்பர் இருந்ததுன்னா அந்த பகடையிலையும் ரெண்டாவது பகடையிலையும் ஒன்றுன்ற நம்பர் ஒரு வாட்டி வரும். இந்த பகடையில் ஒன்றுன்னு இருக்கப்ப ரெண்டாவது பகடையில் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு முப்பத்தாறு வாட்டி உருட்ட முடியும். அப்போ இதில் ஏற்கனவே நம்ம என்ன பார்த்துருக்கோம்? நாலு பெருக்கல் பலனில் மூணு டைம் வரலாம், வித்தியாசம் அஞ்சுன்றதில் ரெண்டு டைம் வரலாம். அப்போ ஐந்து பை முப்பத்தாறு தான் இதுக்கு ஆன்சர். இருபத்தைந்து மாணவர்களின் சராசரி மதிப்பெண் எழுபத்தெட்டு புள்ளி நான்கு. இங்கு தொண்ணூற்றி ஆறு என்ற மதிப்பானது அறுபத்தி ஒன்பது என தவறுதலாக எடுக்கப்பட்டது கண்டறியப்பட்டது.
எனில் மதிப்பெண்களுக்கான சரியான சராசரியை காண்க. ஏ எழுபத்தி ஏழு புள்ளி மூணு ரெண்டு, பி எழுபத்தி ஒன்பது புள்ளி நாலு எட்டு, சி எழுபத்தி எட்டு புள்ளி நாலு ரெண்டு, டி எழுபத்தி எட்டு புள்ளி ரெண்டு நாலு. ஃபஸ்ட்டு இருபத்தைந்து மாணவர்களின் சராசரி மதிப்பெண் எழுபத்தெட்டு புள்ளி நான்கு. இதை பெருக்கணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு கிடைக்கும். அப்போ மொத்த மதிப்பெண் கிடைச்சிருது. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? தொண்ணூற்றி ஆறு என்ற மதிப்பானது அறுபத்தி ஒன்பது என தவறுதலாக எடுக்கப்பட்டது. அப்போ கம்மியாக குறைச்சி எடுத்துட்டாங்க. அப்போ தொண்ணூற்றி ஆறுக்கும் அறுபத்தி ஒம்போதுக்கும் உள்ள வித்தியாசம் தொண்ணூத்தாறில் அறுபத்தொம்போது போயிட்டுனா இருபத்தி ஏழு மார்க். இருபத்தி ஏழு மார்க்கு கம்மியாக கால்குலேட் பண்ணிட்டாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதோட இருபத்தி ஏழு கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இது மொத்த மதிப்பெண். மொத்த மதிப்பெண்ணில் சராசரி கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? அப்போ மொத்த மாணவர்களோட எண்ணிக்கையை வகுக்கணும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வகுத்தல் இருபத்தைந்துன்னு போடணுங்க. ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஏழு இருபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு அப்படின்னு ஃபஸ்ட் அடிப்படும். நூற்றி தொண்ணூத்தெட்டில் நூற்றி எழுபத்தஞ்சு போயிட்டுனா இருபத்தி மூணு இருக்கும். மறுபடியும் பக்கத்தில் உள்ள நம்பர் ஏழையும் சேர்த்துங்க. ஏன்னா இருபத்தஞ்சு வகுப்படாதில். இரநூத்தி முப்பத்தி ஏழு இரநூத்தி முப்பத்தி ஏழில் ஒம்பது இருபத்தஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு, அப்போ மிச்சம் பன்னிரெண்டு இருக்கும். ஒரு புள்ளி வச்சுட்டு ஜீரோ சேர்த்திங்கன்னா நூற்றி இருபது. நாலு இருபத்தஞ்சு நூறுன்னு அடிபடும். மிச்சம் இருபது இருக்கும். மறுபடியும் ஒரு ஜீரோ சேர்த்திங்கன்னா இரநூறு. எட்டு இருபத்தஞ்சு இரநூறுன்னு அடிபட்டுரும். அப்போ ஆன்சர் எழுபத்தி ஒன்பது புள்ளி நாலு எட்டு.
ஒருவர் தன்னுடைய நான்கு நண்பர்கள் ஏ, பி, சி மற்றும் டி ஆகியோர்களுக்கு தனது பேனாக்களை ஒன்று பை மூன்று is to ஒன்று பை நான்கு is to ஒன்று பை ஐந்து is to ஒன்று பை ஆறு ஆகிய விகிதங்களில் விநியோகிக்கிறார் எனில் அவர் வைத்திருக்க வேண்டிய பேனாக்களின் குறைந்தபட்ச எண்ணிக்கை ஏ இருபத்தி மூன்று, பி அறுபத்தைந்து, சி ஐம்பத்தி ஏழு, டி அறுபத்தைந்து. ஃபஸ்ட்டு இந்த விகிதத்தில் மூன்று நான்கு ஐந்து ஆறு இந்த நம்பருக்கு எல்சிஎம் எடுத்துக்குவோம். எடுத்தோம்னா அறுபதுன்னு கிடைக்கும். அப்போ அந்த அறுபதுன்ற நம்பரை ஏபிசிடி இந்த நாலு பேருக்கும் பகிர்ந்து கொடுத்தாருல, அந்த மூணு நாலு அஞ்சு ஆறால் வகுக்க வேண்டியதான். வகுத்தா வேல்யூ கிடைக்கும். அது எல்லாத்தையும் கூட்டி போட்டால் அந்த கணக்கு முடிஞ்சிடும். அப்போ அறுபது பை மூணு போட்டிங்கன்னா இருபதுன்னு கிடைக்கும். இது ஏ வச்சுருக்க பேனா. அறுபது பை நாலுன்னு போட்டிங்கன்னா பதினைந்துன்னு கிடைக்கும். இது பி வச்சுருக்க பேனா. அறுபது பை ஐந்துன்னு போட்டிங்கன்னா பன்னெண்டுன்னு கிடைக்கும். இது சி வச்சுருக்க பேனா. அறுபது பை ஆறுனா பத்துன்னு கிடைக்கும். இது டி வச்சுருக்க பேனா. இது எல்லாத்தையும் டோட்டலாக கூட்டி போட்டிங்கன்னா ஐம்பத்தி ஏழு தான் இந்த கணக்குக்கு விடை.
ரெண்டு கமா ஐந்து கமா எக்ஸ் கமா இருபது ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் எக்ஸின் மதிப்பு காண்க. ஏ ஐம்பது, பி பத்து, சி எட்டு, டி நான்கு. கொடுத்துருக்க நான்கு எண்களையும் விகித சமத்தில் எழுதணும் அப்படின்னா ரெண்டு இஸ்ட் அஞ்சு equal to X is to இருபது அப்படின்னு வரும். ரெண்டு இஸ்ட் அஞ்சை ரெண்டு பை ஐந்துன்னு எழுதலாம். எக்ஸ் is to இருபதை எக்ஸ் பை இருபதுன்னு எழுத முடியும். ரெண்டு பையில் உள்ள ஐந்து ஈக்குவலுக்கு அந்தாண்ட போய் எக்ஸோட பெருக்கும். அதே ஈக்குவலுக்கு அந்தண்ட பையில் உள்ள இருபது ரெண்டோட போய் பெருக்கும். அப்போ ரெண்டு இன்ட்டு இருபது ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு ஐந்து. ரெண்டையும் இருபதையும் பெருக்கிறப்ப நாற்பதுன்னு கிடைக்கும். ஃபைவ் எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பெருக்கல் உள்ள ஐந்து ஈக்குவலுக்கு அந்த போகிறப்ப வகுத்தல்ல மாறும். நாற்பது பை ஐந்துன்னு கிடைக்கும். ஓரஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சு நாற்பது. அப்போ எக்ஸோட வேல்யூ எட்டு.
தொடர் வரிசையில் உள்ள விடுபட்ட எண்ணை காண்க. ஏழு கமா பன்னிரெண்டு கமா பத்தொம்போது கமா இருபத்தி நாலு கமா நாற்பத்தி மூணு டேஷ் தொண்ணூற்றி ஒன்று. ஏ ஐம்பது, பி நாற்பத்தஞ்சு, சி நாற்பத்தெட்டு, டி அறுபத்தி மூன்று. இது மாதிரி தொடர் வரிசையில் ஃபஸ்ட்டு ஏழுக்கும் பன்னிரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஐந்து அப்படின்னு வரும். பன்னிரெண்டுக்கும் பத்தொம்போதுக்கும் வித்தியாசம் ஏழுன்னு வரும். மறுபடியும் பத்தொம்போதும் இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் ஐந்துன்னு வருது. இருபத்தி நாலுக்கும் நாற்பத்தி மூணுக்கும் வித்தியாசம் சம்மந்தமே இல்லாமல் வருது. அப்போ வரிசையாக உள்ள வித்தியாசத்தை விட்டுருங்க. ஒன்று விட்டு ஒரு நம்பர் எடுங்க. ஏழுக்கும் பத்தொம்போதுக்கும் வித்தியாசம் பன்னிரெண்டு, பத்தொம்போதுக்கும் நாற்பத்தி மூணுக்கும் வித்தியாசம் இருபத்தி நான்கு, நாற்பத்தி மூணுக்கும் தொண்ணூற்றி ஒன்றுக்கும் வித்தியாசம் நாற்பத்தி எட்டு. அப்போ பன்னெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டுன்னு போகுது. அதுவே மேலே ஒன்று விட்டு ஒன்று நம்பர் பாருங்களேன். பன்னிரெண்டுக்கும் இருபத்தி நாலுக்கும் பன்னிரெண்டு வித்தியாசம், இருபத்தி நாலுக்கும் டேஷுக்கும் வித்தியாசம் இருபத்தி நாலு போட்டோம்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு தான் இந்த கணக்குக்கான விடை. ஏ ஈக்குவல் டு இருபத்தாறு, சன் ஈக்குவல் டு இருபத்தி ஏழு எனில் கேட் ஈக்குவல் டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ இருபத்தி நாலு, பி இருபத்தி ஏழு, சி ஐம்பத்தி ஏழு, டி ஐம்பத்தெட்டு. இந்த கணக்கை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தோண வேண்டியது ஏ ஈக்குவல் டு இருபத்தாறுன்னு இருக்குது. அப்போ ஏபிசிடியை இஜெட் வரைக்கும் எழுதிட்டு ரிவர்ஸில் நம்பர் போட்டு வந்தோம்னா ஏக்கு இருபத்தாறுன்னு கிடைக்கும். அப்போ இருபத்தாறுன்னு எதுனுக்கு அப்புறம் சன்னுக்கு வேல்யூ பாருங்கள். எஸ்ஸுக்கு எட்டு வேல்யூ, யூக்கு ஆறுன்றது வேல்யூ, என்னுக்கு பதிமூணுன்றது வேல்யூ. எட்டு ஆறு பதிமூணு கூட்டிங்கன்னா இருபத்தி ஏழு கிடைக்கும். அப்போ கேட்டுக்கு சிஏடி இது மூணுக்கும் தனித்தனியாக வேல்யூ எழுதி கூட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். சிக்கு இருபத்தி நாலு, ஏக்கு இருபத்தி ஆறு, டிக்கு ஏழு. அப்போ இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி ஆறு ப்ளஸ் ஏழை கூட்டிங்கன்னா ஐம்பத்தி ஏழுன்றது ஆன்சராக கிடச்சிரும். எப்பயுமே தேர்வு எழுதும்போது வினாத்தாளை தேர்வு தொடங்குறதுக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க. தேர்வு தொடங்குற டைம் எப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க சீல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் ஏபிசிடியை ஒரு முறை எழுதிட்டு ஏவுக்கு கீழே ஃபார்வேர்டில் நம்பரும் அப்படியே மேல் பக்கம் ரிவர்ஸில் நம்பர் எழுதுங்க. இது டைம் சேவ் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா. நீங்கள் ஏபிசிடி இருபத்தாறு வரைக்கும் எழுதிட்டு ரெண்டு வாட்டி நம்பரை எழுதுகிறப்ப இருபத்தாறு இன்டு மூணு எத்தனை செகண்டை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கு புரியும். இதெல்லாம் டைமை சேவ் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட் ஐடியா.